டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
விருதுநகர் மாவட்டம் பி புதுப்பட்டியை சேர்ந்த ஐந்து வயது சிறுவன் சிவவிஷ்ணு ஆப்பிரிக்காவின் கிளிமஞ்சாரோ சிகரத்தில் ஏறி சாதனை படைத்துள்ளார். சிவவிஷ்ணுவுடன் ஏழு வயதான பாரி, பத்து வயதான இன்பா, பன்னிரண்டு வயதான மனு சக்கரவர்த்தி உள்ளிட்ட சிறுவர்களும் தங்களது தந்தை மற்றும் பயிற்சியாளர் உள்ளிட்டோருடன் கிளிமஞ்சாரோ சிகரத்தை அடைந்துள்ளனர். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற முழக்கத்துடன் மலை மீது ஏறிய அவர்கள் சிறிய முருகன் சிலை ஒன்றையும் மலையின் உச்சியில் வைத்தனர்.
Well done, Vishnu.
Snow
Good job, Pari.
Hi சொல்லுங்க எல்லாம்.
Well done, Inba.
hi பாரி திரும்பி சொல்லு. டைம்ல நம்ம தமிழ்நாடோட யங்கஸ்ட் ஸ்கூல் கிட்ஸ் வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம கிளிமஞ்சாரோ மவுண்டனுக்கு நம்ம முருகர் வந்திருக்காரு. இனி இங்கதான் வந்து அவர் குடிக்கொள்ள போறாரு. உலகத்திலேயே மிக உயரமான இடத்துல நம்ம முருகர் இங்க வந்திருக்காரு. Thank you so much.
Good job, good job, guys.
Thank you all support.
Daily எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.